Welcome to S J Varshini. பாருங்கள், டிவா ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். இப்போ மொட்டை இருந்தது சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ வந்து அவங்களும் ப்ளூம் ஆயிட்டாங்க. இவங்க ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி பூத்திருந்தவங்க தான். இங்கே பாருங்கள், ஆ இப்போ பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி பூத்தவங்க, இவங்க வந்து இன்றைக்கி பூத்துருக்குறவங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள், டிவா. இவங்களும் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இவங்க நேமை சொல்லியிருப்பேன் இல்லையா? இங்கே பாருங்கள், இவங்க தான் இன்றைக்கி பூத்துருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்காங்க பாருங்கள், கலர் பாருங்கள். அடுத்த நாள் வரும்போது டார்க்காக இருக்குது. நல்ல பெரிய பூ, ப்ராடாக இருக்குது. சக்குரா ஸ்னோ. அடுத்து இவங்க ஃப்ளாவிசிமா. இவங்க வந்து ஃபஸ்ட் லவ்ங்க. நல்ல ஒரு பேபி பி பிங்க்கு கூட்டமாக வச்சு நம்ம பார்த்துருக்குறோம் இவங்கள. பாருங்கள், அந்த கம்பளி பூச்சின்னு சொல்கிறேன்ல, இப்போ கூட ஒன்று எடுத்து போட்டேங்க. அடுத்தது இவங்க பாருங்கள், சிண்டா. இப்போ தான் ப்ளூம் ஆகிட்டு வர்றாங்க. இங்கே பாருங்க, சிண்டா கலர் எப்படி இருக்குது பாருங்க. இங்கே ஒரு பாட்லேயும் வந்திருக்கிறாங்க. சூப்பராக இருக்குதுல்ல. அடுத்து இவங்க எங்களவங்க செம்ம டார்க். இன்னும் ஃபுல் ப்ளூம் வரல. இங்கே பாருங்க, ஃபுல் ப்ளூம் வரல. இவங்க நல்ல ப்ராடாக பெருசாக இருப்பாங்க. நல்ல டார்க் குங்குமம் கலர் மெரூனுங்க, நல்ல டார்க் ரெட்டு, எல்லோ கலரில் வந்து உள்ள ஸ்டார் போல் வந்திருக்காங்க பாருங்க. நல்ல பெரிய பூ. இவங்க வந்து ஹாட் த்ரோப்புங்க. எப்படி இருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. எல்லாமே அழகாக இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக இருக்குது. காற்று தாங்க, செம்ம காற்று. அப்புறம் இவங்க வந்து மொதல் நாள் அன்னைக்கு பார்த்துருப்போம். இவங்க இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு பூத்துருக்குறாங்க. நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள் கலரு. நிழல் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ தெரியும் பாருங்கள் அந்த ஒயிட் கலர் அவுட்டரில் தெரியுதுங்களா? க்ளவுடியாக வருது. கலர் நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள். அவங்களோட சீடு எப்படி இருக்காங்க பாருங்கள்.
அடுத்து இவங்க யாருன்னா க்யூட் லேடி. காற்றுனால அதனுடைய இதே போயிடுதுங்க. அந்த இது போல் பார்த்தீங்களா, இதுலேயே அவங்க துவண்டு போகிற மாதிரி ஆயிடுறாங்க. அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் வந்து இது போல் இருக்கும், சுருண்டா மாதிரி வருது. Cute lady. இவங்க வந்து மிடாஸ் டச், நல்ல ஒரு லெமன் எல்லோங்க. நல்ல நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு எல்லோ. அடுத்தது இவங்க கானூன் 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 ரெண்டு இருக்குதுங்க. லைட் எல்லோவாக இருக்கும். இது பாருங்கள், சாண்டில் கலராக இருக்குது இது. இப்போ இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் வாங்கிக்கலாங்க. அகெயின் வின்டர் ஸ்வீட்டுங்க. இப்போ இவங்களும் அவைலபிள் தாங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கேட்டுக்கலாம். அடுத்து இவங்க வந்து ரெட் ஹைப்ரிடுங்க. என்னையோட த்ரீ டேஸ் ஆச்சு. மூணு நாளுக்கு அப்புறமும் எப்படி இருக்காங்க பாருங்கள். கலர் வந்து அப்படி ஒரு செம்மையான கலருங்க. ஃபஸ்ட்டு நாள் அன்னைக்கு பூத்துருக்கணும், அவ்வளோ ஒரு கலர். என்ன சொல்கிறதுன்னு சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அப்படி ஒரு கலருங்க, நல்லா டார்க். இப்போ தேர்ட் டே ஆனாலும் எப்படி இருக்குது பாருங்கள். நேரில் இந்த கேமராவோட நேரில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. அப்படியே ஃப்ளாட்டாக எப்படி. அடுத்து இவங்கள பாருங்கள், ஒரு ரெட் கலருங்க. நம்ம இவங்களை வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணியிருப்பேன்னு சொல்லி காமிச்சிருப்பேன். அதுலேயும் பூ பூத்ததையும் காமிச்சிருப்பேன். இவங்க மதர் பிளான்ட்டுங்க. மதர் பிளான்ட்டுக்கு இன்னொரு மதர் பிளான்ட்டுங்க. இவங்க செம்மையான கலரில் டூ டேஸ் காய்ச்சுங்க. டூ டேஸ் ஆனதுக்கப்புறமும் எப்படி இருக்காங்க பாருங்கள். செம்ம செம்மையாக இருக்குது கலர், வைப்ரேட் கலர். அடுத்தது இவங்கங்க ரராரி. நம்ம கேண்டி ஃப்ளோஸ் பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி தான். ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து அங்கங்கே தனியாக லைன் லைனாக இருந்தது. இவங்க பாருங்கள் எப்படி இருக்காங்க, மார்பிள் மாதிரி வந்து எட்ஜில் ஒரு டின்ட்டு, நல்ல டார்க்கு ராணி பிங்க்கு அது போல் இருக்குது. இவங்க ரராரியே அவைலபிள் தாங்க. இவங்களையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம்.
அடுத்து நம்மளோட கேண்டிடா லாஸ்ட்டாக இவங்கள பார்க்குறோம். இவங்க ஃபுல் ப்ளூம் எவ்வளோ சூப்பராக இருக்காங்க பார்த்தீங்களா? கூட்டமாக வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த லீஃபே வந்து அதனுடைய கலரே வந்து மற்றதை விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் நல்லா டார்க்காக இருக்கும். அதேமாதிரி உருளையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இவங்க தாங்க, இவங்களும் அவைலபிள் தாங்க. இங்கே பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் வந்துட்டாங்க. நிறைய மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது, பூத்துட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.